அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது தமிழகம் முழுவதும் மெரினா கடற்கரையிலே, சென்னையிலே, கோவை விஓசோ பார்க்கிலே, திருநெல்வேலியிலே, பல இடங்களிலே அங்காங்கே மாணவர்களுடைய இளைஞர்களுடைய போராட்டம் இந்த ஜல்லிக்கட்டுக்காக நடைபெற்று வருகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் எதற்காக போராடுகிறோம் என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நமது பாரம்பரிய கால்நடையை காப்பாற்ற ஜல்லிக்கட்டு, ரேக்லா போன்ற அந்த பாரம்பரிய விளையாட்டுகளை நாம் மீட்டெடுக்க போராட வேண்டும். இந்த உச்சநீதிமன்றம் தடையினால் கடந்த 2 வருட காலமாக தமிழகத்திலே ஜல்லிக்கட்டு, ரேக்லா போன்ற விளையாட்டுகளும் இந்திய நாட்டிலே கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, குஜராத், பஞ்சாப், கேரளா போன்ற மாநிலங்களில் இந்த பாரம்பரிய கால்நடையை சம்பந்தப்பட்ட, காளைகளை சம்பந்தப்பட்ட விளையாட்டுகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மிருக நல ஆர்வலர்கள், குறிப்பாக Animal Welfare Board of India AWBI என்கிற இந்திய நாட்டின் Ministry for Environment and Forest கீழே வரக்கூடிய ஒரு statutory body, Blue Cross, PETA, FIAPO, CUPA போன்ற அமைப்புகள். ஆதலால் போராடக்கூடிய இளைஞர்கள் தயவு கூர்ந்து ஒரே ஒரு குறிக்கோளை முன்வைத்து, யாரிடமும் எந்த சச்சரவும் பிரச்சனையும் இல்லாமல் ஒரே ஒரு குறிக்கோளை முன்வைத்து amend PCA, Prevention of Cruelty to Animals Act, PCA ஆக்டை amend செய்து இது போன்ற பாரம்பரிய விளையாட்டுகளுக்கு தடை பெறாமல் மத்திய அரசாங்கம் உடனடியாக இந்த ஆக்டை அமெண்ட் செய்ய வேண்டும் என்று கேட்டு மட்டுமே போராடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கார்த்திகேய சிவசேனாபதி.